வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள MADRAS CARS. இது வந்து திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போகிற நேஷனல் ஹைவேஸில் இந்த ஷோரூம் இருக்குது. ஆல்ரெடி இங்கேருந்து நாம ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். அதே மாதிரி இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்காக இன்றைக்கி நாம இங்கே வந்திருக்கோம். இன்றைக்குமே நீங்கள் இங்கே என் பின்னாடி பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் ஒரு 40லேருந்து 50 கார்ஸ் இருக்குது. அதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1,30,000 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி 15 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இங்கே சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அதில் என்னென்ன கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் நாம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான எம்பிவி வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டொயோட்டா இன்னோவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் கலர் வண்டி, TN 57, திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உள்ள ஒரு வெஹிக்கிள் தான். அண்ட் இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2014 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 2 லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 7 சீட்டர் வெஹிக்கிள். ரியர் உள்ள சீட்ஸுமே வந்து நமக்கு கேப்டன் சீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து 7 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த இனோவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் இது வந்து 2.5 V type model vehicle தான். அலாய் வீல் வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. அண்ட் வண்டியில் எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த இனோவாவில் வந்து நமக்கு கிடையாது. அண்ட் இந்த இனோவாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 13 லட்ச ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2014 மாடல் 13 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள மெட்ராஸ் கார்ஸில் இந்த இனோவா வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே மெட்ராஸ் கார்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் 90% வரைக்கும் வந்து கூட உங்களுக்கு லோன் அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு வரைக்குமே ஃபுல்லாகவே வந்து கார் எக்ஸ்சேஞ்சுமே வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த கார் வந்து எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே அந்த காரை வந்து எக்ஸ்சேஞ்சும் கூட நமக்கு மெட்ராஸ் கார்ஸ்லேருந்து எடுத்துக்கிறாங்க. கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள். இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எம்பிவி பார்த்தோம். இப்போ மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். XUV 500 வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதோட டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,55,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து XUV 500 W8 model vehicle தான். அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு 75 to 80% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. அண்ட் இந்த வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 7 சீட்டர் வெஹிக்கிளை வந்து வச்சிருக்காங்க.
ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்கும். வண்டியில் டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த XUV500 பார்க்க முடியாது. அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சேஃப்டிக்கு இந்த வண்டியில் மொத்தம் வந்து 6 ஏர் பேக் வந்து நமக்கு வந்துடுது. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல் XUV500 இந்த வண்டி வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 7,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து இது வந்து ஒரு MPV vehicle. First ஒரு இனோவா பார்த்தோம், அடுத்து XUV பார்த்தோம், அடுத்து மறுபடியுமே வந்து ஒரு இனோவா வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். TN 64 Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள ஒரு இனோவா, சில்வர் கலர். இதோட டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2014 மாடல் வெஹிக்கிள், சிங்கிள் ஓனர், 1,30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து 2.5 G type model, இது வந்து பேஸ் வேரியன்ட் தான். பட் இனோவா வந்து V type Innova model, 8 seater vehicle. வண்டியில் நமக்கு எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அது எதுவுமே வந்து நம்ம இங்கே பார்க்க முடியாது. வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்கலாம் வண்டியுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் இந்த இனோவா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 13 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. 2014 மாடல் 13 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வண்டியோட இன்டீரியர்ஸ் நமக்கு ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான இன்டீரியர்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு MPV vehicle வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எர்டிகா வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது, சில்வர் கலர். இது வந்து TN 69 Thoothukudi ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இதோட டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,07,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இது வந்து ஃபுல் ஆப்ஷனல் வேரியன்ட் தான், ZDI plus full top model vehicle தான் இந்த எர்டிகா. அண்ட் இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அலாய் வீல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசி வரும். டச் ஸ்க்ரீனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆஃப்டர் மார்க்கெட் டச் ஸ்க்ரீன் வந்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த எர்டிகாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 9,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் வண்டி 9,25,000 இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா செவர்லெட் பிராண்ட்லேருந்து வந்து டவேரா வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து 2012 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,25,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வெல் மெயின்டெனன்ஸ் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் வந்து வச்சிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு 4 டோஸ்மே பவர் விண்டோஸ் வந்தது, பவர் ஸ்டியரிங், ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 8+1 சீட்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. டயர் கண்டிஷன் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. அலாய் வீலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கஸ்டம் அலாய் வீல் வந்து இந்த வண்டிக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த டவேராவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 5,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 5,50,000 இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க.
இந்த லைனப்பில் வந்து நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோடாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கோடா ரேபிட் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து TN 57 திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உள்ள ஒரு வெஹிக்கிள் தான். இதோட டீடைல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2014 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ், அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். வண்டிலையும் நமக்கு எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. அண்ட் இந்த ஸ்கோடாவுடைய ரேபிட் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 லட்ச ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 14 மாடல் 5 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோஸும் பவர் விண்டோஸ், ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. மேனுவல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இந்த வண்டியில் வந்து வந்துடுது. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெனால்ட் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெனால்ட் டஸ்டர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. TN 58 Madurai ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இதோட டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1 லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து RXZ model, ஃபுல்லாகவே வந்து ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள் தான். ரெனால்ட் டஸ்டரில் top model, full top model vehicle தான். அண்ட் இந்த வண்டியோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் நமக்கு டாப் மாடல் அப்படிங்கும்போது ஃபியூச்சர் வைஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஃபியூச்சர்ஸுமே வந்து நமக்கு இதில் வந்துடும். பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக்கும் கூட வந்துடுது. அலாய்வில் எல்லாமே original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வீடியோவில் நீங்களும் வண்டியை பார்க்கலாம், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது. நமக்கு எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்குமே வந்து இந்த டஸ்டர் வந்து வெல் மெயின்டெனன் பண்ணி வச்சுருக்காங்க. 6,75,000 இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸ்கோடாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கோடா லவ்ரா வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து 2010 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 98,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு 80 to 85% நல்ல கண்டிஷன்ஸில் வந்துடும். அலாய்வில் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அண்ட் இந்த ஸ்கோடாவுடைய லவ்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சீட்டர் செடான் வண்டி. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 3,10,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் 3,10,000 இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடும். ஏசி வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீனும் original company fitted touch screen வந்துடும். சீட்ஸுமே வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு லெதர் ரேப்பட் சீட்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. சேஃப்டிக்கு 6 ஏர் பேக் வந்து இந்த வண்டியில் வந்துடுது. 3,10,000 தான் வந்து நமக்கு லோ பட்ஜெட்லேயுமே கொடுக்குறாங்க. இந்த வண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2010 வரும்போது இதோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்திருக்கும் ஷோரூம் ப்ரைஸ். பட் நமக்கு இப்போ வரும்போது 3,10,000 கொடுக்குறாங்க. ரொம்பவுமே வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு லக்ஸரி செடான் வெஹிக்கிள் இந்த ஸ்கோடா லவ்ரா.
வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் வந்து நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபியட் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஃபியட் லீனியா ஒயிட் கலர் வண்டி. இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2015 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 seater vehicle. Tyre condition நமக்கு ஒரு 90% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. அலாய் வீல் வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வீல் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டேமேஜோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த ஃபியட் லீனியாவில் வந்து கிடையாது. அண்ட் இந்த வண்டியோடைய ஆஸ்கிங் ப்ரைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது வந்து 3,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2015 மாடல் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 3,50,000 இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபோர்ட் ஃபிகோ வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து 2010 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் நமக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. வேணும்னா இன்சூரன்ஸுமே கூட போட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறத வந்து நமக்கு மெட்ராஸ் காஸ்ட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் ஒரு 85 to 90% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, வெல் மெயின்டெனன்ஸ், ஒரு நீட்டான கண்டிஷன்ஸில் இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த ஃபிகோவுக்கு வந்து கிடையாது. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வண்டியுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. நம்ம நார்மலான ஒரு நேச்சுரல் லைட்டில் தான் வந்து இந்த வண்டியுமே வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஃபிகோவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 2 லட்சம் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் 2 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறதுமே வந்து நமக்கு கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நமக்கு இந்த வண்டியிலேருந்து வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாடா போல்ட் வந்து நம்ம கிட்ட இருக்குது, ரெட் கலர். இதோட டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2015 மாடல் வண்டி, 2016 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், 96,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து நமக்கு இந்த போல்ட் வந்து நம்ம கிட்ட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 85 to 90% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. அலாய் வீலுமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துருது. இது வந்து டாடா போல்ட்டில் XT model, ஃபுல்லாகவே வந்து ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள் தான். எல்லா ஃபியூச்சர்ஸோடுமே வந்து நமக்கு வந்துடும். பவர் ஸ்டியரிங், 4 டோஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் எல்லாமே வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. அண்ட் இந்த போல்ட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 4 லட்ச ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. 16 மாடல் 4 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறதுமே வந்து நமக்கு கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நமக்கு இந்த 4 லட்ச ரூபாயில இருந்துமே வந்து டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து நமக்கு மெட்ராஸ் காஸ்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஃபியட் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஃபியட் புண்டோ நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து 2010 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள், வண்டியுமே வந்து வெல் மெயின்டெனன்ல இருக்குது. டேமேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த புண்டோவில் கிடையாது.
டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே வந்து நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. மேனுவல் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துருது. அண்ட் இந்த ஃபியட் புண்டோவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது இது வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வெஹிக்கல் தான். 2 லட்ச ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2 லட்சமும் வந்து இதுதான் ஃபிக்ஸட் அப்படிங்கிறதுமே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நமக்கு இந்த 2 லட்ச ரூபாயில இருந்துமே வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்து ஸ்பெஷல் ஒரு அமௌண்ட் வந்து நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நமக்கு ஷோரூம்ஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க.